ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனல் பேர் வந்து Chitra's cooking. என்னோடய சேனலை இப்போ தான் முதல் முறை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இன்னைய ரெசிபி வந்து உடச்சி ஊற்றிய முட்டை குழம்பு. இது செய்முறை பார்க்கலாங்க. ஒரு ஏழு முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன், அதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ தேங்காய் திருவல் வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் திருவல் சேர்த்துக்கிறேன். கசகசா ஒரு ஆறு டீஸ்பூன் அளவுக்கு, சோம்பு ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். கடலை மாவு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. குழம்பு நம்மளுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் தேவையோ அந்த அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். தண்ணி தேவையான அளவு சேர்த்துட்டு நல்லா மிக்சியில் நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கிரேவிக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பொருள் இது, தேங்காய் அரைச்சி ஊற்றுறது. இப்போ ஸ்டவ்வில் வந்து கடாய் வச்சுருக்கோங்க. ஆயில் வந்து நூறு கிராம் அளவுக்கு சேர்த்துட்டு கறி மசாலா ஜாமான் ஃபுல்லாக சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஜீரகம் கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகாய், பொடியாக நறுக்குன வெங்காயமும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். கூடவே ஒரு கட் பண்ண தக்காளியும் சேர்த்துருக்கேங்க. வதங்கிறதுக்கு லைட்டாக உப்பு சேர்த்துக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது அதுலேயும் சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இந்த கிரேவி வந்து ஒரு பத்து நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாங்க. கட் பண்ணுறது மட்டும் நமக்கு சீக்கிரம் கட் பண்ணிட்டோம்னா பத்து நிமிஷத்தெல்லாம் குருமா ரெடி ஆகிடும். இப்போ இதுக்கு வந்து கரம் மசாலா ஒரு ஸ்பூன், மஞ்சத்தூள், காரத்தூள், வீட்டு மிளகாய் தூள் மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு அரைச்ச தேங்காய் விழுது அதை சேர்த்துடலாம். கிரேவிக்கு வந்து முந்திரி பருப்பு கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு திக்னஸும் கொடுக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கிரேவி வந்து நாலுலேருந்து அஞ்சு பேர் அளவுக்கு சா தாராளமாக சாப்பிட்லாங்க. அந்த அளவில் தான் நான் இதை செஞ்சிட்ருக்கேன். இப்போ வெங்காயம் வந்து இதுக்கு ரெண்டு கட் பண்ணியிருக்கேன், தக்காளி ஒன்று, பச்சை மிளகாய் ரெண்டு போட்டிருக்கேன். இப்போ குழம்பு வந்து நல்லா கொதி வந்த பிறகு ஒரு முட்டையை உடச்சி ஊற்றி நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா குருமாவோட எல்லாமே நல்லா கலந்துடணும். ஒரு முட்டையை மட்டும் நல்லா கலந்து விட்டுட்டு அடுத்தது நம்மளுக்கு எத்தனை பேர் இருக்கோமோ நம்ம அத்தனை முட்டை கூட உடச்சி ஊற்றிக்கலாம். நான் மூணு முட்டை உடச்சி ஊற்றிருக்கேங்க. அதை வந்து கலக்க வேண்டாம், அதே இடத்துல அப்படி நல்லா வெந்து வரட்டும். இதில் வந்து கவிச்சையான ஸ்மெல் எதுவுமே இருக்காதுங்க. நம்ம வந்து கறி மசாலா ஜாமான் ஃபுல்லாக போட்டிருக்கோம். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்ததுனால அந்த முட்டையினுடைய ஸ்மெல்லே அதில் இருக்காது. சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இப்போ காலையில் எல்லோரையும் ரெடி பண்ணி அனுப்பணும் அப்படின்னாலே ஒன் பை ஒன்னாக நம்ம செய்துக்கிட்டே தாங்க இருக்கணும். இப்போ அந்த சைடு குருமா ரெடி பண்ணிகிட்டே இருக்கேன். இந்த சைடு வந்து சப்பாத்திக்கு மாவு போட்டு திரட்டிக்கிட்டே இருக்காங்க. இப்போ சப்பாத்தி கட்டையில் போட்டோம் அப்படின்னா சின்ன சின்னதாக தான் சப்பாத்தி போட முடியும். அதனால் நான் கிச்சன் மேடையே நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதிலே நல்லா பெரிய சப்பாத்தியாக போட்டாச்சுங்க. ஒருத்தவங்க ரெண்டு சாப்பிட்றாங்கனாக்கா இந்த சப்பாத்தி ஒன்று சாப்பிட்டாலே போதும், வயிறு ஃபில் ஆகிடும். அதனால் பெருசாகவே போட்டு ரெடி பண்ணியாச்சு. இன்னும் வேலைகள் அதிகம் இருக்கிறதுனால டக்குன்னு வேலையை முடிக்கணும் அப்படின்ட்டு பெரிய சப்பாத்தியாக போட்டாச்சுங்க. பார்க்குறதுக்கு இதுவுமே நல்லா இருந்தது.
எங்கள் பிள்ளை வெளியே வந்து டக்குன்னு கிளம்பணுமா டைம் ஆகிடுச்சின்னு சொன்னதுனால அவருக்கு வந்து குழம்பு கொதிச்சிட்டே இருக்குதுங்க. ரெடி ஆகிடுச்சி. இருந்தாலும் அவருக்கு வச்சு கொடுத்து விட்டாச்சு. லஞ்சுக்குமே இதுதான் வச்சு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. சப்பாத்தி செய்கிற அன்றைக்கி லஞ்சுக்கு நான் வந்து சாதம் செய்யணும் அப்படின்ற அவசியமே இல்லைங்க. சப்பாத்தி இருந்ததுன்னா அதை எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இப்போ ஒன் ஹவரில் ஆகும் சுடுறதுக்கு அப்படின்னா இதை நம்ம வந்து ஆஃப் அன் ஹவரில் செஞ்சு எடுத்துடலாம். ரெண்டு சப்பாத்தி போடுற இடத்துல ஒரு சப்பாத்தி மட்டுமே போட்டு டக்குன்னு வேலையை முடிச்சாச்சு. இப்போ முட்டை கிரேவியும் ரெடி ஆகிடுச்சிங்க. சர்வ் பண்ணி பசங்களுக்கு கொடுத்துடலாம். இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்பாத்தியும் இந்த முட்டை கிரேவியும் செம்ம சூப்பராக இருந்துச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.